நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், வளைவுகள் இல்லாத பாதையும் இல்லை, கவலைகள் இல்லாத வாழ்க்கையும் இல்லை சார். அப்படித்தான் ஒரு அன்பர் ஒரு ரெண்டு நாள் முன்னாடி எனக்கு கால் பண்ணி அவருடைய மகன் ஜாதகத்தை அனுப்பி வைத்தார். சார், அதாவது பல வீடியோக்களை நான் சொல்லியிருக்கேன். என்ன தெரியுங்களா? சிறு வயதில் சுக்கிர தசை வரவே கூடாது. அதே சமயத்தில் ஒரு ஜாதக கட்டத்தில் சனி செவ்வாய் பார்வை இருக்கவே கூடாது சார். அப்படி இருந்தால் சுபகிரகத்தினுடைய சேர்க்கையோ பார்வையோ இருக்கணும். அப்படி இருந்தால் ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க அந்த போதை வஸ்துலேருந்து வெளிவருவதுக்கு உண்டான வாய்ப்புகளாவது கிடைக்கும் சார். அப்படிப்பட்ட ஒரு ஜாதகம், ஆனால் நல்ல ஜாதகம், இந்த வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய ஜாதகம் தான் இது. ஆனால் சில நிலைப்பாடுகளில் சில கெட்ட பழக்கங்களுக்கு அடிமாவதற்குண்டான வாய்ப்புகள் உள்ளது. அதுவும் சிறு வயதிலேயே உண்டு சார். இந்த ஜாதகம் பாருங்க, சிறு வயதிலேயே வந்து காதல் வயப்பட்டு தான் சார் இவர் திருமணம் செய்வார். அந்த ஜாதகத்தை தான் இப்போ உங்களுக்கு உதாரண ஜாதகமாக கொடுக்க போகிறேன். அந்த அன்பர் பிறந்த தேதி சொல்கிறேன் பாருங்க, பதினெட்டு அக்டோபர் மாதம், அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி நாலாம் வருடம் பிறந்த அன்பர். காலையில் நாலு மணிக்கு பிறந்தவர் சார். திங்கட்கிழமை அன்னைக்கு பிறந்தவர், சேலத்தில் பிறந்த ஒரு அன்பர். இவருடைய ஜாதக கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைவுகளை சொல்றேன் பாருங்க சார். சிம்ம லக்னம் சார் இவர். சிம்ம லக்னத்திலேயே சுக்கிரன் அமர்வு பெற்றிருக்கிறார். சிம்ம லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் கன்னி ராசியில் செவ்வாயும் குருவும் மிங்கிலா இருக்கு. அந்த சிம்ம லக்னத்திற்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய துலா ராசியில் சூரியன் புதன் கேது. சிம்ம லக்னத்திற்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த விருச்சிக ராசியில் சந்திரன் அமர்வு பெற்றிருக்கிறார். அதற்கடுத்து சிம்ம லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்தில் ராகு அமர்வு பெற்று சிம்ம லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்தில் சனி பகவான் அமர்வு பெற்றிருக்கிறார். இதுதான் சார் இவருடைய ஜாதகத்தினுடைய கிரக அமைவு. இந்த ஜாதகத்தில் பாருங்க, லக்னத்திலேயே சுக்கிரன் அமர்வு பெற்றிருக்கார் பாருங்க. அந்த சுக்கிரனோட வீட்டில் சூரியனும் சிம்மராசியினுடைய அதிபதி சூரிய பகவான் துலாம் ராசியில பரிவர்த்தனை பெற்றிருக்கும் சார். அப்போ லக்னாதிபதி பலம் பெற்றிருக்கிறாருன்னு எடுத்துக்கலாம் சார். சிம்ம லக்னத்திலேயே சுக்கிரன் இருந்தா இவர் வந்து ஒரு நல்ல ஒரு அழகு நிறைந்தவர், பார்ப்பதற்கு ஒரு மற்றவர்களுக்கு ஈர்ப்பு தன்மையாக இருக்கும் சார். இது வந்து ஒரு ஆண் ஜாதகம், பெண்களுக்கு ஈர்ப்பு தன்மையாக இருக்கும் இவரை பார்த்தா சார். அதற்கடுத்து பாருங்க, இந்த ஜாதகத்தில் புதாத்தி யோகத்தில் இருக்கு. கண்டிப்பாக ஒரு டிகிரி நிச்சயம் முடிப்பா சார் இவர்.
புதன் தசையில் பிறந்த அன்பர் சார். கேட்டை நட்சத்திரம் இரண்டாவது பாதத்தில் பிறந்த அன்பர். அப்போ புதன் தசை பதினோரு வருடம், கேது தசை ஒரு ஏழு வருஷம், பதினெட்டு வருஷம். சுக்கிர தசை இப்போ சுக்கிர புத்தியில் இருக்கார் இவர். சுக்கிர தசை சுக்கிர புத்தியில் இருக்காரு. அந்த சுக்கிர தசை பதினெட்டு வருஷம் இல்லையா? அப்போ பதினெட்டு ஒரு பதினெட்டு முப்பத்தி ஆறு வருடம். முப்பத்தி ஆறு வயசு வரைக்கும் இவர் வந்து சுக்கிர தசை தான். அப்போ இவருக்கு இப்போ எப்படி இருக்குது அதான் இப்போ கேள்வி. இவர் வந்து டிகிரி முடிப்பாரா, நல்ல விதமாக முடிப்பாரா அப்படின்னு பார்க்கணும் சார். இவருக்கு வந்து சுக்கிர தசை பாருங்க, பதினெட்டு வயசுல சுக்கிர தசை சார். பல வீடியோக்குள்ள சொல்லிக்கிறேன், சிறு வயதுல சுக்கிர தசை வரவே கூடாது. அது மட்டுமல்ல, ராகு தசை கூட வரக்கூடாதுன்னு சொல்லுவேன் சிறு வயதில். ஏனென்றால் இந்த சுக்கிரன் உலக இன்பங்களை ஆடம்பரத்துக்கு சொந்தக்காரன். இந்த சுக்கிரன் ஆடம்பர வாழ்க்கையை வாழ்வதற்கு தூண்டி தூண்டி விட்டுருக்கோம் சார் இது. அது மட்டும் இல்ல, ஆடம்பர வாழ்க்கையை வாழ சொல்ல, அதுவும் சிறு வயதுல இவர்களுக்கு என்ன வாழ்க்கை என்ன என்பதே தெரியாது இல்லையா? இந்த சுக்கிர தசைலாம் முப்பது முப்பத்தைந்து வயது காலத்தில் வரணும் சார். சிறு வயதில் வந்தாக்கா மற்றவர்கள், இது ஆண் ஜாதகம்ன்றதுனால பெண் மேலே ஒரு ஈர்ப்புத்தன்மை ஏற்பட்டு சில தவறுகள் செய்ய வேண்டியது இருக்குல்ல. அதனால தான் சிறு வயதில் சுக்கிர தசை வருதா முதல்ல வந்து அவர்களை கண்காணிக்கணும். ஏனென்றால் தவறான வழிகளில் ஈடுபட்டு சில விஷயங்களில் இந்த ஜாதகருக்கு கல்வியை பாதிக்கக்கூடிய தன்மை ஏற்படுத்திடும் சார். ஆக மொத்தத்தில் சிறு வயதில் வந்த இந்த சுக்கிர தசையினால் இவர் கண்டிப்பாக நிச்சயமாக உறுதியாக காதல் வயப்பட்டு தான் சார் இவர் திருமணத்தை செய்வார். இளம் வயதிலே இவருக்கு திருமணம் ஆயிடும். நீங்க வேணா நோட் பண்ணிக்கோங்க. அதற்கடுத்து சுக்கிர தசையில ஆடம்பரத்தை நோக்கி இந்த ஜாதகர் போவார் இல்லையா? உலக இன்பங்களெல்லாம் தூண்டி தூண்டி விட்டு கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, இந்த ஜாதகத்துல பாருங்க, அந்த சனி பகவான் மூன்றாம் பார்வையாக செவ்வாயை பார்க்கிறான்றதை மறக்கவே கூடாது சார். அதுவும் சுக்கிர தசை, இளம் வயதில் வரக்கூடிய சுக்கிர தசை மோகங்களை தூண்டிவிடும், ஆடம்பரத்தை தூண்டிவிடும் இல்லையா? ஆடம்பரத்தை அனுபவிக்கணும், உலக இன்பங்களெல்லாம் அனுபவிக்கணும், தூண்டிவிடும். அதனால தான் சிறு வயதில் வர சொல்ல படிப்பில் கவனம் செலுத்தாம மற்ற விஷயங்களில் கவனம் செலுத்தி படிப்பை கெடுக்கக்கூடிய ஸ்தானங்கள் இதெல்லாம். ஆக மொத்தத்தில் இவர் எப்படியாவது கம்ப்ளீட் பண்ணிடுவார், டிகிரி கம்ப்ளீட் பண்ணுவார். ஆனால் கண்டிப்பாக படிப்பை சில விஷயங்களில் பாதிப்பும் உண்டு சார். அநேகமாக ஒரு அரியர் வச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆக மொத்தத்தில் இந்த சுக்கிர தசை இவருக்கு பிரமாதமான யோகம் தான் சார். அந்த சுக்கிரன் லக்னத்திலே உட்கார்ந்து முப்பத்தி ஆறு வயது வரை சுக்கிர தசை நடக்குது. அதற்கடுத்து பாருங்க சூரிய தசை நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும். அதற்கடுத்து சந்திர தசை ஐம்பத்தி ரெண்டு, செவ்வாய் தசை ஐம்பத்தி ஒம்பது. அதற்கடுத்து வரப்போது பாருங்க ஐம்பத்தொம்பது வயசுல ராகு தசை. அப்பதான் சார் இவருக்கு ராகு தசை சொல்லணும்னா துயரத்தை கொடுக்கும். ஏனென்றால் இந்த ஜாதகத்துல பாருங்க, லக்னத்திற்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பித்ரு ஸ்தானத்தில், முன்னோர் ஸ்தானத்தில், அஷ்டலட்சுமி ஸ்தானத்தில் ராகு அமர்வு பெற்று சனி பத்தாம் பார்வையாக ராகுவை பார்க்கிறார். அது மட்டுமல்ல, செவ்வாயும் எட்டாம் பார்வையாக ராகுவை பார்ப்பதினால் கண்டிப்பாக ராகு தசை சில விஷயங்களில் அதிர்ஷ்டத்தை கெடுக்கும் சார்.
அதனால் இவர் அந்த ராகு தசை அவர் சொல்ல எந்த விதமான பிஸ்னஸ் செய்யறது, கையில் காசு இருக்குதுன்னு சொல்லிட்டு வேறு விதத்தில் போயிட்டு ஏதாவது பண்ணுறது, இந்த வேலையெல்லாம் வச்சுக்கிட்டாக்கா கண்டிப்பாக சில விஷயங்களில் பணத்தை மிகப்பெரிய அளவில் இழப்பீடு கண்டிப்பாக கொடுத்துரும் சார். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தொம்போது வயது காலத்தில் வருது. வயதான காலத்தில் வரக்கூடிய இந்த ராகு தசை நல்லது செய்யாத இடத்தில் உட்கார்ந்துருக்குது சார். அது மட்டுமல்ல, மேஷ ராசியில் மூல நூல்கள் செய்ய சொல்லப்பட்டிருக்கு இல்லையா, மேஷ ராசியில் அமர்ந்தால் யோகத்தை கொடுக்குன்ட்டு, யோகத்தை கொடுத்தாலும் அந்த சனி பகவான் பார்வை பெறக்கூடாது சார் ராகுக்கு. செவ்வாயும் பார்வை பெறவே கூடாது, பார்வை அமையவே கூடாது ராகுக்கு. அப்போ செவ்வாயும் சனியும் பா சனியும் பார்வை பெற்ற ராகு, பாவ கிரகங்கள் இரண்டும் பார்வை பெற்ற ராகு தசை மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுக்கும் என்பதுதான் எழுதப்பட்ட விதி. ஆக மொத்தத்தில் செவ்வாய் தசை வரைக்கும் ஓரளவு இவர் வந்து நல்ல ஒரு நிலைப்பாடில் வந்துருவார் சார். ஏனென்றால் இவருக்கு பாருங்க, இரண்டாம் இடத்தில் செவ்வாயும் ஐந்தாம் வீட்டதிபதி குருவும் ஒன்பதாம் வீட்டதிபதி செவ்வாயும் இணைவு பெற்றிருக்கு பாருங்க. அப்போ அந்த இரண்டாம் வீட்டில் ஐந்தாம் வீட்டதிபதி ஒன்பதாம் வீட்டதிபதி இணைவு பெற்றால் கண்டிப்பாக இவர் கடைசி வரைக்கும் யார் கையும் ஏந்த மாட்டார் சார். ஜீவனத்துக்கு குறை கிடையாது, பணத்துக்கு குறை கிடையாது சார் இவருக்கு. ஆக மொத்தத்தில் இது நல்ல ஜாதகம் தான். ஆனால் இந்த சுக்கிர தசை சிறு வயதில் வருவதனால் கண்டிப்பாக இவருக்கு சில வீழ்ச்சிகளை கொடுக்கும். அது மட்டுமல்ல, ஒன்பதாம் இடமும் பாதிக்கப்பட்டிருக்கு பாருங்க. ஒன்பதாம் இடத்தில் ராகு அமர்வு பெற்றால் அந்த வீட்டை சனி பகவானும் பார்க்கிறார் பாருங்க. அதனால பித்ரு தோஷம் இருக்கு சார் இவருக்கு. சனி செவ்வாயும் பார்வை இருக்கு பாருங்க. அதனால் போதை வஸ்துக்களுக்கு அடிமையாவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. சில விஷயங்களில் கவனமாக இருக்கணும் இவர். ஏன்னா இளம் வயதில் வரக்கூடிய சுக்கிர தசை, ஆனால் கவனம் கவனம் கவனம். அதற்கடுத்து பாருங்க, இவருக்கு சுக்கிர தசை சுக்கிர புத்தி ராகு அந்தரம் நடக்க சொல்லதான் சார் இவர் தந்தை எழுந்தார். இந்த சுக்கிரன் எங்க இருக்காரு? சுக்கிரன் சூரியனோட வீட்டிலேயே இருக்கிறார். சூரியனுடைய வீட்டில் அமர்ந்து சுக்கிர தசை சுக்கிர புத்தி, அப்போ தந்தையை பாதிக்கும் இல்லையா? அது சூரியன் அதுக்கு வீடு கொடுத்த அந்த சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த சூரியன் நீச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார் இல்லையா? அப்போ தந்தையை பாதிக்கும் என்பது எழுதப்பட்ட விதி. அப்போ சுக்கிர தசை சுக்கிர புத்தி ராகு அந்தரத்தில் இவருக்கு தந்தையினுடைய உடல் நிலைப்பாடில் சில பிரச்சனைகளை கொடுத்து இவர் தந்தையை இழக்க வேண்டும் என்பது எழுதப்பட்ட விதி. ஜீவனத்துக்கெல்லாம் குறை கிடையாது சார் இவருக்கு, நல்ல ஜாதகம். ஐந்து ஒன்பது சேர்ந்து ரெண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கு இல்லையா, அதனால நல்ல ஜாதகம். சுக்கிரன் லக்னத்திலே அமர்ந்தாலும் நல்ல ஜாதகம் சார். இவர் ஒரு சுப கிரகம் தான். லக்னத்திற்கு ஆறாம் இடத்தை குரு பார்ப்பதினால் இவர் கடன் வாங்குவதில் கண்டிப்பாக கவனம் தேவை சார். நல்ல உத்தியோகம் கிடைக்கும் சார். அது மட்டும் இல்ல, ஐந்து ஒன்பது சேர்ந்து ரெண்டாம் இடத்தில் இருக்க சொல்ல கண்டிப்பாக இவருடைய பூர்வ புண்ணியத்தினுடைய பலனினால் இவருக்கு கண்டிப்பாக தந்தையினுடைய தொழிலோ தந்தையினுடைய உத்தியோகமோ கண்டிப்பாக இவர் வந்து கிடைக்கும் சார். இவருக்கு நிச்சயம் அமையும். தந்தை செய்யக்கூடிய தொழிலோ தந்தை எந்த உத்தியோகத்தில் இருக்கிறாரோ அது கண்டிப்பாக இவருக்கு நிச்சயம் கிடைக்கும் என்பதுதான் எழுதப்பட்ட விதி.
அதற்கடுத்து பாருங்க, இவருடைய ஜாதக கட்டத்தில் லக்னத்திலிருந்து நான்காம் இடத்தில் சந்திரன் திக்பலத்தில் இருப்பார் பாருங்க. அப்ப தனித்த சந்திரன் நான்காம் இடத்தில் அமர்ந்தால் தாயை சில விஷயங்களில் பாதிக்கக்கூடிய வாய்ப்புண்டு, உடல் நலத்தை பாதிக்கக்கூடிய வாய்ப்புண்டு, மனநலம் பாதிக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அது எப்பொழுது? சந்திரதசை வர சொல்ல தான் சார். அந்த சந்திரதசை எப்போது வரப்போகுது? ஐம்பத்தி ரெண்டு வயது காலத்தில் வரப்போகுது. அப்பொழுது அவருடைய தாயாருக்கு எழுபது வயது ஆகிடும் சார். சார் இதில் வந்து ஒரு முக்கியமாக பாருங்க, ஆறாம் இடத்தை குரு பார்த்தா நல்ல உத்தியோகம். உத்தியோகத்துக்கு போனார்னா தப்பிச்சார். இவர் ஏதாவது தொழில் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுற அதை பண்ணுறேன்னு போனார்னா கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் கடனை ஏற்படுத்தி சின்ன பணமாக்கணும் சார் இவரை. ஆனால் ஆறாம் இடத்தை குரு பார்த்தால் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும் சார். வாழ்க்கையில் எதில் கடன் வாங்குவதில் கவனமாக இருக்க வேண்டும். இவர்கள் எல்லாம் உத்தியோகத்துக்கு போயிட்டாக்க மிகப்பெரிய அளவில் சம்பாத்தியம் நிச்சயம் உண்டு சார் இவர்களுக்கு. ஏனென்றால் அந்த ஆறாம் இடத்தை பாருங்க, தன் வீட்டை தானே பார்ப்பார் பாருங்க. சனி பகவானும் பார்ப்பார், குருவும் பார்ப்பார். ஆக மொத்தத்தில் வாழ்க்கையில் உயரக்கூடிய உன்னதமான ஜாதகம் சார். இவர் வந்து எதில் கவனமாக இருக்கணும்னாக்கா போதை வஸ்துக்களுக்கு கவனமாக இருக்க வேண்டும். சிறு வயதில் சுக்கிரன் வருவதால் படிப்பில் கவனமாக இருக்கணும். அதனால் நேயர்களே, இந்த மாதிரி ஜாதக அமைப்பு சிறு வயதில் சுக்கிரதசை வருதுன்னா கண்டிப்பாக உங்கள் பிள்ளைகளுக்கோ இல்லை உங்களுக்கோ சுக்கிரதசை சிறு வயதாக இருக்கா, பதினெட்டு வயசு, பதினேழு வயசு, பதினாறு வயசா இருக்கா, சுக்கிரதசை வருதா கண்டிப்பாக படிப்பில் கவனம் செலுத்தணும் சார். இவங்கெல்லாம் படிப்பில் கவனம் செலுத்தினால் மிகப்பெரிய அளவில் இவர்கள் வளருவார்கள் சார். ஆக மொத்தத்தில் சுக்கிரதசை முப்பத்தி ஆறு வயது வரைக்கும் மிகப்பெரிய அளவில் இவர் வந்து அந்த வாழ்க்கையை ரசிப்பார் சார். அப்படிப்பட்ட யோகத்துக்கு சொந்தக்காரன். சுக்கிர தசை மிகப்பெரிய ஆடம்பரத்தை ரசிப்பார், ஆடம்பரமாக வாழ்க்கையை கொடுக்கும் சார் இவருக்கு. இவருக்கு வரக்கூடிய மனைவியால் யோகம் மிகப்பெரிய அளவில் இவருடைய வளர்ச்சி உண்டு. ஆக மொத்தத்தில் இந்த ஜாதகம் அருமையான ஜாதகம் தான். சர்வாஷ்டக வர்க்கத்தில் இதில் வந்து அந்த யூத் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி இருபத்தி ஒரு பரல்கள் விழும். அதற்கடுத்து மிடில் அந்த பரல்கள் பாருங்கள், அஷ்டக வர்க்க பரல்கள் வந்து நூற்றி ஏழு விழும். அதற்கடுத்து ஓல்டேஜில் நூற்றி அஞ்சு விழும். அப்போ இளமை வயது காலம் தான் நூற்றி இருபத்தி ஒரு பரல்கள் விழுது. அப்போ இளமை வயது, இள வயதில் நல்லா வாழ்வார் சார், நல்ல வாழ்க்கையை அனுபவித்து வாழ்வார். அதற்கடுத்து மிடில் ஏஜ் நூற்றி ஏழு பரல்கள் விழுவதினால் இவர் வந்து அந்த சமயத்தில் கொஞ்சம் உழைப்பு அதிகமாக இருக்கும். அந்த சமயத்தில் தான் கடன் வாங்கவே கூடாதுன்னு சொல்கிறேன். அதற்கடுத்து பாருங்க, ஓல்டேஜ் வந்து நூற்றி ஐந்து. அந்த சமயத்தில் ராகதசை வரும் இல்லையா, செவ்வாய் தசைக்கு அடுத்து, அப்போ அந்த சமயத்தில் கொஞ்சம் கவனம் இருக்கும். அப்போ அந்த சமயத்தில் மன அழுத்தத்தை கொடுக்கும். ஆக மொத்தத்தில் இந்த ஜாதகம் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் பேசப்படுவார், மிகப்பெரிய அளவில் போற்றப்படுவார் என்பதுதான் எழுதப்பட்ட விதி. எனவே நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தில் சுக்கிரதசை வருதா பாருங்க. அதை பார்த்து சரியாக வாழ்க்கையை அமைத்து கொண்டால் நீங்களும் நிச்சயமான யோகத்துக்கு சொந்தக்காரனாக ஆவீர்கள் என்பதுதான் எழுதப்பட்ட விதி. எனவே நேயர்களே, உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ் ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.